வணக்கம் மக்களே, welcome to Political Pattarai. Cuddalore நாடாளுமன்ற தொகுதியோட கள நிலவரத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். மச்சானை வீழ்த்தும் பச்சான் என்பது அங்க ஒரு ஹாட் டாபிக்காக போயிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு பாமகவுக்கும் Congress உக்கான பலத்த போட்டி நிலவர ஒரு தொகுதியா கடலூர் தொகுதி இருந்துட்டு வருது. வாங்க அங்க என்ன நடக்கிறத பத்தி பார்க்கலாம்.
Politics பேசுறான், Politics, பரதேசி பசங்க Politics.
கடலூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அது திமுகவோட சிட்டிங் தொகுதி. இந்த முறை திமுக அங்க போட்டியிடாம கூட்டணி கட்சியான Congress உக்கு ஒதுக்கியிருக்காங்க. Congress சார்பா முன்னாள் தலைவர் திரு கே எஸ் அழகிரி அவர்கள் தான் போட்டியிடுவார்னு எதிர்பார்த்த நேரத்துல திடீர் திருப்பமாக ஆரணி தொகுதியோட எம்பியும் பாமக தலைவர் அன்புமணியோட மைத்துனருமான திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள் அங்க வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. அதே சமயம் பாமகவோட வேட்பாளராக இயக்குனர் திரு தங்கர் பச்சான் அவர்களும் அறிவிக்கப்பட்டார். ஆரம்பத்தில் திரு விஷ்ணு பிரசாத் அவர்களை வெற்றி பெற வைப்பதற்காகத்தான் பாமக சார்பா திரு தங்கர் பச்சான் அவர்கள் டம்மி வேட்பாளராக நிறுத்தப்பட்டாரோன்னு சந்தேகம் எல்லாருக்குமே இருந்துச்சு. நம்ம சேனல்ல கூட அதை பத்தி ஒரு வீடியோ டீட்டெயிலா போட்டிருந்தோம். அதுக்கான லிங்கை மேல கொடுத்திருக்கேன் பாருங்க. தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இது எல்லாமே டோட்டலா தலைகீழா மாறிடுச்சுன்னே சொல்லலாம். முக்கியமா தங்கர் பச்சான் அவர்கள் உள்ளூரை சேர்ந்த வேட்பாளர் என்பது அவருக்கு ஒரு பிளஸ். அது போக மக்களுக்கு நல்ல அறிமுகமானவர், மக்களோட இயல்பாக பழகக்கூடியவர் என்பது மக்களுக்கு அவர் மீதான ஈர்ப்பு அதிகரிச்சிருக்குன்னே சொல்லலாம். ஆனா Congress வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் வெளியூரை சேர்ந்த ஒரு வேட்பாளர் என்பது மிகப்பெரிய மைனஸ். அது மட்டும் இல்லாமல் உள்ளூர் Congress மற்றும் திமுக நிர்வாகிகள் இவருக்கு சரியான ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்கன்னே சொல்றாங்க. முக்கியமா திமுகவோட சிட்டிங் தொகுதியில Congress போட்டியிடறதுனால திமுக சார்பில் ஒத்துழைப்பு இல்லைன்னும், Congress சார்பில் கே எஸ் அழகிரி போட்டியிட வேண்டிய இடத்துல இவர் வந்துட்டாருன்ற காரணத்தினால Congress கட்சியிலும் இவருக்கு வேலை செய்ய மாட்டாங்கன்னு சொல்லப்படுது. சோ இது எல்லாமே விஷ்ணு பிரசாத் அவர்களுக்கு மிகப்பெரிய மைனஸாவே பார்க்கப்படுது. இது போக பாமகவோட தேர்தல் பிரச்சார வேகமும் தங்கர் பச்சான் அவர்களுக்கு நல்லாவே கை கொடுக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமா மருத்துவர் திரு ராமதாசும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் போட்டி போட்டுக்கொண்டு தொகுதிக்குள்ள செய்யற பிரச்சாரம் நல்ல பாசிட்டிவான இம்பாக்டே தங்கர் பச்சானுக்கு கிரியேட் பண்ணியிருக்கு. அதுவும் அன்புமணி அவர்கள் போற இடத்துல தன்னோட மச்சான வசைபாடுவது பாமக தொண்டர்கிட்ட நிறையவே உற்சாகத்தை கிளப்பி விட்டுருக்கு. தேமுதிக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் திரு சிவக்கொழுந்து அவர்கள் பண்ருட்டி தொகுதியில மட்டுமே கணிசமான வாக்குகள் வாங்குவார் என்பதும் அந்த ஓட்டு பிரிதல் என்பது தங்கர் பச்சானுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பை ஏற்படுத்தாது என்பதுதான் தற்போதைய கள நிலவரம். ஆக மொத்தத்துல கூட்டணி கட்சிகளோட ஒத்துழைப்பு இல்லாதது, தொகுதிக்கு அறிமுகம் இல்லாதது போன்ற விஷயங்களால Congress வேட்பாளர் திரு விஷ்ணு பிரசாத் அவர்கள் பின்தங்குவதும், தொகுதிக்கு நன்கு அறியப்பட்ட உள்ளூரை சேர்ந்த ஒரு வேட்பாளர் போராளி என்று அறியப்பட்ட தங்கர் பச்சான் அவர்கள் பாமக சார்பாக போட்டியிடுவதும், பாமகவுக்கு இந்த தொகுதியில நல்ல ஓட்டு வங்கி இருப்பதும் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸாவே பார்க்கப்படுது. சோ கடைசி நேர பண பட்டுவாடாவை தவிர்த்துட்டு பார்த்தால் தற்போதைய நிலவரப்படி மண்ணின் மைந்தனான திரு தங்கர் பச்சான் அவர்கள் கடலூர் தொகுதியிலிருந்து பாராளுமன்றம் செல்வதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சோ கடலூர்ல மச்சானை வீழ்த்துகிறார் பச்சான் என்பதுதான் தற்போதைய கள நிலவரம்.